வணக்கம் நண்பர்களே. Things move thick and fast, very fast அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி நேபாளில் சடுதியில் சில நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அந்த நிகழ்வுகளுடைய முத்தாய்ப்பாக என்ன ஆயிருக்கு அப்படின்னா, திருமதி sushila karki அவங்க வந்து இன்டரிம் தற்காலிக பிரதம மந்திரியாக அறிவித்து ஆட்சியில் அமர வச்சிருக்காங்க. இவங்க வந்து முன்னாள் ஜட்ஜா இருந்திருக்காங்க. அவங்க பதவி ஏற்ற உடனேயே என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பதவி ஏற்புவாங்க, இது பண்ணுவாங்க, உடனே உடனடியாக அவங்க சொல்லப்பட்டது என்ன அப்படின்னு, I have great impression for Modi. அவர் மேல தனிப்பட்ட மரியாதையும் ஒரு இம்ப்ரெஷன் இருக்கு எனக்கு மோடிஜி மேல. இந்தியர்கள் என்னை தங்களுடைய சகோதரியாகத்தான் நினைக்கிறாங்க. இதெல்லாத்தையும் சொல்லிட்டு என்னுடைய தற்போதைய தலையாய கடமை அமைதியை கொண்டு வருவதுதான். நேபாளில் அமைதியை கொண்டு வந்து நிலைநாட்டணும். அதுக்கப்புறமா மக்கள் நலன், வளர்ச்சி திட்டங்கள் எல்லாத்தையும் நான் முன்னெடுக்கணும். அதுக்கு இந்தியா கண்டிப்பாக உதவி செய்யும், துணை நிற்கும் என்று நம்புகிறேன். ஆக மொத்தம் அவங்களுடைய முழு செய்தியில முக்கால்வாசி செய்தி இந்தியாவை சார்ந்திருக்கிறோம், அவர்கள் எங்களுக்கு உதவி எப் இப்ப ஏற்கனவே செஞ்சிருக்கிறதே உதவிதான்றத மறைமுகமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது யார் உதவி செஞ்சாங்கன்ற போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன். இந்தியாவின் உளவுத்துறை மிகப்பெரிய பங்காற்றி இருக்கு நேபாளில். அவங்களால நினைச்சே பார்க்க முடியல. சட்டுதியில் காரியம் நடந்து முடிந்து விட்டது. என்ன நினைச்சாங்கன்னா, கம்யூனிஸ்ட் மாவோயிஸ்டான கே பி சர்மா ஓலி வெளியே போயிட்டார், அரசாங்கம் கலைக்கப்பட்டது, அரசு கலைக்கப்பட்டது. அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, தன்னோட ஆள் யாரையாவது கொண்டு வரணும் அப்படின்னு. சைனா ஒரு பக்கம் தான் ஆளை வைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மோஸ்ட்லி புஷ்ப கமால் தகால தான் வைக்கிறதா இருந்தாங்க. அதுக்கு நடுவுல சோசியல் மீடியால வந்து இந்த சுயேட்சையை காட்மாண்டுவினுடைய மேயரான ராப் பாடகர் பலேன் அவரை வந்து மக்கள்லாம் ஏதோ ஆதரி ஆதரவு கொடுக்கிற மாதிரி செஞ்சு பரப்புரைகள்லாம் செஞ்சு இதோ வந்து விட்டார் அடுத்த பிரதம மந்திரி. ஸோ இதை மாதிரிலாம் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த முன்னெடுப்புக்கெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு அறிவிக்கப்பட்டார் sushila karki அவர்கள் பிரதம மந்திரி, தற்காலிக பிரதம மந்திரி அப்படின்னு. அவர் தற்காலிக பிரதம மந்திரின்னு அறிவித்த உடனேயே அந்த சமயத்துல பாரத பிரதமர் மோடி அவர்கள் மணிப்பூர்ல இருந்தார். மணிப்பூர்ல இருந்தே நேபாளுக்கு செய்தி சொன்னார். முக்கியமா ஒரு செய்தி சொல்லியிருக்கார். பதவி ஏற்ற உடனே நேபாளின் முதல் விமன் பிரைம் மினிஸ்டர், பெண் பிரதம மந்திரி, அவருக்கு என் மனதா மனமார்ந்த பாராட்டுக்கள், மகிழ்ச்சியானது. அது பாருங்க, அந்த வார்த்தைகளை கவனிச்சீங்கன்னா எங்கேயுமே தற்காலிக பிரதம மந்திரின்னு சொல்லவே இல்லை. முதல் பெண் பிரதம மந்திரி, அவருக்கு எனது மகிழ்ச்சியான வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ வந்து நமக்கு புரிஞ்சுக்கலாம், இதுல ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்ணிட்டாங்க. யாருக்கும் ஒரு சான்ஸே கொடுக்கல. தன்னுடைய ஆளை கொண்டு வந்து தன்னுடைய கைப்பாவை பப்பட் அப்படிங்கிறாங்களா, அதை வைக்கிறதுக்கான சான்ஸே கொடுக்கவே இல்லை.
இது ஒரு முக்கியமான செய்தி எல்லாருக்கும். சரி, இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அவங்க சொல்றாங்க, என்னால கண்டிப்பா இந்த போராட்டத்துல ஈடுபட்ட ஜென் இசட் இருக்கு இல்லைங்களா, அவங்கள வந்து நம்பிக்கையில கொண்டு வந்து எடுத்துக்க முடியும், அவங்களுக்கு வேண்டிய பல திட்டங்களை வகுத்து தர முடியும். குறிப்பா என்ன, முதல்ல அவங்க விரும்பிய தனிப்பட்ட அடையாளம், நேபாளிகளுக்கு உள்ள தனிப்பட்ட அடையாளம் அழிந்து கொண்டு வருகிறதுங்கிற அவங்களுடைய சந்தேகத்தையும் பயத்தையும் போக்குவேன். அடுத்தது வேலை வாய்ப்பு, பலவிதமான வளர்ச்சிகளும் டெவலப்மெண்ட் அதெல்லாம் செய்ய போறாங்க. ஸோ இதுல இருந்து யாரு வந்து திகைச்சு போய் அது மாதிரி ஒரு மாதிரி பிரமிச்சு அடாடா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் எதையோ பறி கொடுத்த மாதிரி அம்போன்னு தவிக்க விட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிஐஏ, அமெரிக்காவின் டீப் ஸ்டேட்டு, ஐஎஸ்ஐ, சைனா, பல பேர் வந்து அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சிக்கு உள்ளாகி நின்னு இருக்காங்க. என்ன செய்யறது அடுத்தது அப்படின்றது தெரியல. Very quick decision, excellent decision by India and its agencies, intelligent agencies அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமானது. இந்த இடத்துல எல்லாருமே கேட்கலாம், சார் நீங்களே கூட மன்னராட்சி வந்து விடும்னு சொல்லியிருக்கீங்களே, இப்ப வேற மாதிரி போகுதுங்க. நான் திருப்பி சொல்றேன், போன வீடியோல சொன்னதுதான். அதாவது இன்றைக்கு இருக்கிற உலகத்துல மன்னராட்சி அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் இல்லாமே போயிடுச்சு எல்லா நாட்டிலையும். ஏன்னா மக்கள் மனதுல பல நூற்றாண்டுகளாக இனிமேல் மக்களாட்சி தான் அப்படிங்கிற ஒரு ஆணித்தரமா பதிந்து விட்ட ஒரு சித்தாந்தம். அது மாத்துறதுங்கிறது, அது அந்த சிந்தனையை இனிமே மாத்துறது ரொம்ப கஷ்டம். அது தேவையும் இல்லை. மக்களாட்சி இருந்துட்டு போட்டோம், நல்லபடியா இருந்தா மக்களாட்சி இருந்துட்டு. ஆனா என்ன மாதிரி ஒரு முன்னேற்பாடு வரும் அப்படின்னு ஒரு அரேஞ்ச். இதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா, geo political scenario or political scenario fast change very fast. அந்த மாதிரி ஒரு மாறுபட்ட அரசியல் சூழ்நிலையில எந்த மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்னா, மன்னரை வந்து எல்லாத்துக்கும் ஒரு மகுடம் மாதிரி முன்னாடி வச்சு அவருக்கு கீழே தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இந்த தேர்ந்தெடுக்க பிரதிநிதிகள் வந்து முன்னாடி இருந்த மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாதிரி இருந்தா அவங்கள கலைக்கக்கூடிய அதிகாரத்தை மன்னர், அந்த மாதிரி ஏதாவது ஒரு அந்த நாட்டினுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு, வழிபாட்டு முறைகள், அந்த இந்துவிசம், இது எல்லாமே திரும்பி கொஞ்சம் கொஞ்சமா முன்னெடுக்கப்படும். அந்த செக்யூலரிசமே செத்து போயிடும். மீண்டும் இந்து நாடாக கூட அறிவிக்கப்படலாம். இதுக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம், தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அதிகம்னு சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லலாம். ஆக மொத்தம் புதிய ஒரு கட்டமைப்பு, புதிய ஒரு அரசியல் அமைப்பு கண்டிப்பாக நேபாளில் வரும். அதற்கான முன்னெடுப்புகள் எல்லாமே ஆரம்பித்து விட்டன. பழசு எல்லாம் கழிஞ்சு போச்சு. பாரத பிரதமர் மணிப்பூர்ல இருந்து என்னென்னலாம் முதல்ல வந்து நேபாள் மக்களுக்கு வாழ்த்து செய்தி சொல்லி அங்க நடந்த வன்முறைகளுக்கு வருத்தமும் தெரிவிச்சு, யார் யாரெல்லாம் இறந்து போனாங்களோ அவங்களுக்கு ஒரு வருத்தம், பொருள் சேதத்துக்கு இந்தியா எல்லா விதத்திலையும் உதவும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்தியாவிற்கும் நேபாள ஆண்டாண்டு காலமாக பல நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு உறவை பற்றி, சகோதரத்துவ உறவு அப்படின்னு அதையே தான் இந்த சுஷீலா கர்கியும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து ஒட்டு உறவுமா இருக்கோம், என்னை வந்து அந்த சகோதரியா நினைக்கிறோம். இந்த சுஷீலா கர்கி எங்க படிச்சாங்கன்னா பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி. பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி நல்லா கவனிங்க. அதனால அவங்களுக்கு வந்து அந்த கலாச்சார ரீதியான ஈடுபாடுகளும் முனைப்பும் கண்டிப்பா இருக்கும். எந்த மாதிரி நேபாள் ஹிந்து நாடாக அறியப்பட்டது. இப்பதான் இந்த ஒரு பதினெட்டு வருஷமா தான், பதினேழு வருஷமா தான் அது வந்து, அது பதினேழு வருஷம் கூட கிடையாது, இரண்டாயிரத்தி பதினைந்துல இருந்து இப்ப பதினஞ்சுல பதினோரு வருஷமா தான் அது வந்து செக்யூலர் மதம் சார்பற்ற நாடுன்னு சொல்லி அந்நிய மதங்களும் அந்நிய சித்தாந்தங்களும் அந்நிய சிந்தனைகளும் உள்ள வந்து எல்லாத்தையுமே ஒரு மாதிரி வழி பண்ணிட்டாங்க. இப்ப இவங்க இந்து பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி முனைப்புகளும் ஈடுபாடுகளும் சார்புகளும் அது சார்ந்துதான் இருக்கும், தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ மோடி அவர்கள் அந்த மக்களை ரொம்ப பாராட்டி பேசி, மீண்டு எழுங்கள், இது ஒரு புதிய ஆரம்பம் உங்களுக்கு, புதிய Nepal, new Nepal, new beginning, இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அவர் சொல்லும் போது இளைஞர்களை மிகவும் மதித்து பல செய்திகளை சொல்லியிருக்காரு. அதுல வந்து முக்கியமா அவர் சொன்ன ஒரு செய்தியை வந்து அவருடைய பதிவையே படி, இம்பால் மணிப்பூர்ல இருந்து சொல்றாங்க. P M Narendra Modi says, for the last few days, young men and women of Nepal can be seen working hard to clean, இந்த வார்த்தையை கவனிங்க, to clean and paint the roads of Nepal. I have seen their pictures on social media as well. Their positive thinking and positive actions are not only inspiring of the new race of Nepal. I wish Nepal all the best for its bright. என்ன முக்கியமான செய்தி இது. ஒண்ணு வந்து கிளீனிங் பண்ணிட்டீங்க மாணவர்களே, இளைஞர்களே, இளைஞிகளே, நேபாளில கிளீனிங் ஆபரேஷன் பண்ணிட்டீங்க. ரோடெல்லாம் குப்பையா கடந்ததெல்லாம் பொறுக்கி எடுத்து எல்லாம் செய்றீங்க. ரோடை மட்டுமா கிளீன் பண்ணீங்க, நாட்டையே சுத்தப்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறது. தெருவுல இறங்கி போராடுனீங்க. வன்மையா வன்முறையாளர்கள், சமூக விரோதிகள் உள்ள பூந்துட்டாங்க, அதையும் சேர்த்து கிளீன் பண்ணி அதற்கு நீங்க ஆதரவு செலுத்திருக்கீங்க. அதனால அந்த கிளீனிங் ஆபரேஷன் இப்படித்தான் நம்ம பார்க்கணும். அதோட இல்லாம you are painting, புது பெயிண்ட் அடிக்கிறீங்க, என்ன அர்த்தம்? பழவ பழசு எல்லாம் அந்த குப்பைகள் எல்லாம் அகற்றப்பட்டு புது பொலிவு கொண்டு வர போறீங்க. பிரைட் ஃபியூச்சர், மாறுபட்ட நேபாள், புதிய நேபாள், மிகப்பெரிய ஒரு பாராட்டை தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பின்புல செய்தி என்ன? நேபாள் சுத்தமாக்கப்பட்டது அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஒரு சில அளவுக்கு மத ரீதியாகவும் நேபாள் புதிய பாதையை நோக்கி போக போகுது அப்படிங்கிறத தெள்ள தெளிவா நமக்கு தெரியும். இந்த கிளீனிசிங்கை வந்து டைரக்டா நம்ம எப்படி இன்டர்பிரேட் பண்ணி சொல்லலாம் ஒரே வார்த்தையிலனா, ரெஜிம் சேஞ்ச் ஆகிவிட்டு. இது வரைக்கும் யூஎஸ்டிஎஸ் பத்தி தான் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டோம். ஐடிஎஸ் வந்து விட்டது அப்படிங்கிற நீங்களே யூஎஸ்டிஎஸ்னா என்ன, ஐ டேஷ் டிஎஸ் அப்படின்னா என்ன, ஆர் ஐடிஎஸ் அப்படின்னா என்ன? அது வந்து இது வரைக்கும் நம்ம எல்லாமே எப்பவுமே ஏதாவது இந்த மாதிரி ஒரு அதாவது அதிர்ச்சிகரமான ஒரு, அதாவது எதிர்பார்க்க முடியாத ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா அமெரிக்க உளவு ஸ்தாபனமான சிஐஏயோ இல்ல இஸ்ரேலுடைய உளவு ஸ்தாபனமான மொசாதையோ தான். இங்க வந்து இப்ப நம்ம வந்து பெருமையோட நம்ம சொல்லலாம், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆர் அண்ட் ஏ டபிள்யூ உலக தரத்துல இருக்கக்கூடிய ஒரு உளவு ஸ்தாபனமா. அந்த உளவு ஸ்தாபனங்கள் எல்லாமே அழிவை நோக்கியும் மற்ற நாடுகள்ல கலவரத்தை தூண்டி பல அழிவுகளை ஏற்படுத்து, ஆட்சியாளர்களை மாற்றி தங்களுக்கு அடிமையாளர்களை ஆட்சியில் அமைப்பதற்கும். ஆனா நம்மளுடைய ரா அந்த மாதிரி மற்ற நாடுகளுக்கு உதவுது, அவங்களுடைய தனிப்பட்ட அடையாளத்தை மீட்டு எடுக்கிறதுக்காக உதவக்கூடிய அமைப்பு நம்ம இந்திய ரா. இங்கதான் எதுக்காக எப்படி சார் இதை சொல்றீங்க அப்படின்னா, இது பாருங்களேன், மோடியினுடைய ட்வீட் நம்ம பார்த்தோம். அதாவது இந்த எக்ஸ் தளத்துல நேபாள் மாணவர்கள் முன்னெடுத்து செய்யக்கூடிய கிளீனிங் ஆபரேஷன், அவர் ஏன் இதே மாதிரி பங்களாதேஷ்ல இருந்த மாணவர் போராட்டத்தை பத்தியோ ஒரு பதிவு கூட ஏன் அதை யோசிக்க ஏன் போடலைன்னா, அங்க நடந்தது அராஜகம், இங்க நடந்தது அறப்போர். அதனுடைய டிஃபரன்ஸ் ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பொறுத்து. அங்க நியாயமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. இங்க தேர்ந்தெடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய ஜனநாயக அறம் சார்ந்தது அல்ல, அது போக வேண்டியது. அதுதான் இந்த முன்னெடுத்து செஞ்சது, தகாத ஆட்சியை அகற்றது. அந்த மாணவர் நியாயமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி விலக செஞ்சது. அதுதான் வித்தியாசம். நல்ல கவனிங்க. போன வீடியோல இதே தான் சொல்லி, ஹசீனா இந்தியாவை நம்பினாங்க, அடைக்கலம். கே பி சர்மா ஓலி சிஐஏவையும் ஐஎஸ்ஐயும் நம்ப, அதனால அவர் ஓடிப்போம். ஸோ இதை வித்தியாசத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த இடத்துல இந்தியா ரோல் பிளே பண்ணுது, எப்பேற்பட்ட ரோல் பிளே, ப்ரோஆக்டிவா ரோல் பண்ணுது, பாசிட்டிவா ரோல் பண்ணுது. யாரையும் வந்து நம்ம ஆக்கிரமிச்சு அவங்கள அடிமையா நினைப்பது வைக்கிறதுக்கான ரோல் எதுவுமே கிடையாது. நீ சுதந்திரமா இரு, நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களா இருக்கும், காலங்காலமா நண்பர், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கும். கூட்டு முயற்சியில உன்னுடைய நாடும் வளரட்டும், என்னுடைய நாடும் வளரட்டும். கூர்க்கா ரெஜிமெண்ட்டே இருந்ததுங்க. இப்பவுமே என்ன கேட்டாக்க வந்து என்னன்னா, நம்ம சேனல்ல ரெகுலரா ஒரு அருமையான பதிவு போடுவார் திரு ரகு அவர்கள். அவர் போட்டிருக்காரு, அக்னிவீர் திட்டத்தை வந்து கூர்க்காவையும் கொண்டு வரணுங்கிறாரு அவர். அவங்களையும் நம்ம சேர்த்துக்கணும், கூர்க்கா இன மக்களான நேபாளில இருந்து. ஏன்னா கூர்க்கா ரெஜிமெண்ட் அந்த மாதிரி எல்லாம் நம்ம முன்னெடுப்புகளை செஞ்சோம்னா எப்படி வந்து நேபாள் இந்தியாவுடைய நல் உறவுல இருந்து போன வீடியோல சொன்ன மாதிரி ராகுல் காந்தி ஏதோ ஆக்சிடென்டலா பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாருன்னா ஆக மாட்டாரு, கண்டிப்பா உறுதியா சொல்லலாம். ஏன்னா அவரு ஆல்மோஸ்ட் புரிஞ்சு போச்சு. அந்த விரக்தியில தான் பல தகாத செயல்களை செஞ்சுட்டு. அப்ப வேணா அவர் வந்து எப்படி மொரிஷியஸை பத்தி சொன்ன போது சொன்னா அது வேணும்ட்டே எனிமியாக்குவாங்க, அது மாதிரி நேபாள வேணும்ட்டே எனிமி நாடாக மாற்றி அமைக்கும். அல்ல அவரை மாதிரி வேற ஏதாவது ஒரு மென்டாலிட்டி இருக்கிற ஆள் வந்தா ஆகும். இனிமே நம்மளை சுத்தி இருக்கிற அந்த ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் வந்து நமக்கு உண்மையாகவே ஒரு ஆபரணம் ஆயிடுது. அது ஆபத்தான ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் ஆபரண ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸாக ஆயிடுச்சு. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.